माननीय सदस्य श्री के सुब्बारायन जी।
மேடம் ஸ்பீக்கர், துணை மானிய கோரிக்கையின் மீதான விவாதத்தில் இரண்டொரு கருத்துக்களை குறிப்பிட விரும்புகிறேன். நாட்டில் உள்ள நோய்க்கூறு இந்த அரசாங்கத்தின் கொள்கை எத்தகையது என்பதை தெளிவாக அம்பலப்படுத்தி இருக்கிறது. வளர்ச்சி அதிகரித்திருப்பது போல் ஒரு தோற்றம் காட்ட அரசு முயன்றாலும் உண்மையில் வளர்ச்சி விகிதம் சரிந்திருக்கிறது, பணவீக்கம் அதிகரித்திருக்கிறது, வேலையின்மை வரலாறு காணாத அளவுக்கு அதிகரித்து விட்டது, சிறு குறு நடுத்தர தொழில்கள் நொறுங்கிக் கொண்டிருக்கின்றன, கார்ப்பரேட் பெருமுதலாளிகள் வளர்ச்சி அடைந்து வருகிறார்கள், அந்நிய நேரடி முதலீடுகள் இந்த நாட்டின் உள்நாட்டு சந்தையை கைப்பற்றி கொண்டது, நாடு எங்கே போய்க் கொண்டிருக்கிறது என்பதை நாட்டில் நிலவுகிற இத்தகைய போக்குகள் அம்பலப்படுத்தி இருக்கின்றன. எனவே இந்த அரசாங்கத்தினுடைய சிந்தனையிலேயே நோய்க்கூறு விழுந்து விட்டது. இவர்களின் பார்வை எத்தகையது என்றால், ஆட்சியாளர்கள் சொல்லுகிறார்கள், சமூக செல்வத்தை உருவாக்குவது அதானி அம்பானி போன்ற கார்ப்பரேட் முதலாளிகள் தான் உருவாக்குகிறார்கள் என்று சொல்லுகிறார்கள். அது உண்மையா? விவசாயிகளும் தொழிலாளிகளும் தான் சமூக செல்வத்தை உருவாக்குகிறார்கள். ஆனால் அதை கூட புரிந்து கொள்ளாத அளவிற்கு இருக்கிறது இந்த ஆட்சி. எனவே இந்த ஆட்சியாளர்கள் தவறான பொருளாதார நிலையிலிருந்து சிந்திக்கிறார்கள். அடுத்து பத்தாண்டுகளுக்கு முன்னர் இந்த ஆட்சியின் முதல் பட்ஜெட்டில் அன்றைய நிதியமைச்சர் அருண் ஜேட்லி அவர்கள் குறிப்பிட்ட ஒரு வரி இவர்களின் கொள்கை எத்தகையது என்பதை அம்பலப்படுத்தியது. எங்களுடைய கொள்கை அந்நிய நேரடி முதலீடு இந்தியாவில் வந்து தங்குதடை இல்லாமல் தொழில் செய்வதற்கு உகந்த சூழ்நிலையை உருவாக்குவது என்றுதான் அறிவித்தார்கள். எனவே இவர்களின் பார்வையில் விவசாயிகள் இல்லை, தொழிலாளிகள் இல்லை, கார்ப்பரேட் பெருமுதலாளிகளும் அந்நிய பெருநிறுவனங்களும் தான் இருக்கின்றனவே இருக்கின்றன. எனவே இவர்கள் அந்நிய நேரடி முதலீடுகளின் ஆட்சி, கார்ப்பரேட் முதலாளிகளின் ஆட்சி. எனவே இவர்கள் நாடாளுவதற்குரிய தார்மீக தகுதியை இழந்து விட்டார்கள், மக்களின் நம்பிக்கைக்கு துரோகம் இழைத்து விட்டார்கள் என்பதை இங்கே நான் குறிப்பிட விரும்புகிறேன். அடுத்து குறுகிய நேரத்தில் எல்லாவற்றையும் சொல்ல இயலாது என்றாலும் சில குறிப்பான விஷயங்களை சொல்லித் தீர வேண்டியிருக்கிறது. டபிள்யூ டி ஓவிடம் இந்த அரசு என்ன ஒப்புதல் தெரிவித்திருக்கிறது? விவசாயிகளின் விளை பொருளுக்கு கட்டுப்படியான நியாய விலையை நிர்ணயிக்கிற முறையை மேற்கொள்ளக்கூடாது என்று டபிள்யூ டி ஓ சொன்னதை இந்த அரசு ஏற்றுக்கொண்டு விட்டது. அதனால் தான் விவசாயிகளுக்கு எதிராக செயல்படுகிறது. அடுத்து நான் குறிப்பிட விரும்புவது, சாத்தான் வேதமோதும் என்று நான் படித்திருக்கிறேன். கடந்த சில நாட்களாக சாத்தான் வேதமோதுவதை பார்த்தேன். அந்த அளவிற்கு அரசியல் சட்டத்தையும் நாட்டையும் காப்பாற்றுவது போல பேசுகிற பாசாங்கு என்பது வெட்கி தலைகுனியத்தக்கதாகும். அத்தகைய நிலையைத்தான் இவர்கள் மேற்கொண்டு வருகிறார்கள். இறுதியாக நான் குறிப்பிட விரும்புகிறேன், ஊழலை ஒழிப்பதாக தெரிவிக்கிறார்கள். முதலில் நேர்மையாளர்கள் என்றால் ஆட்சியாளர்கள் தேர்தல் பத்திர ஊழலை பகிரங்கமாக ஒத்து மன்னிப்பு கேட்க வேண்டும், அதற்குரிய தண்டனைகளை பெற வேண்டும். உச்ச நீதிமன்றத்தாலேயே சட்டவிரோதம் என்று சொன்ன தீர்ப்பு சொன்ன ஒரு விஷயத்தை சட்ட ரீதியானது போல் நடத்தியவர்கள் ஆட்சியாளர்கள். இவர்கள் ஆளலாமா? இவர்கள் சட்டத்தின் ஆட்சியை மேற்கொள்வார்களா? அதே போல் பார்த்தால் ஊழலை எதிர்க்கிறீர்கள் அல்லவா? மகாராஷ்டிராவிலே உங்களோடு இருப்பவர்கள் யார்? அவர்களுக்கு எப்படி அந்த பதவிகள் கிடைத்தன? அதற்கு என்ன காரணம்? உங்களோடு சேர்ந்தால் ஊழல் செய்யலாம், உங்களை எதிர்த்தால் ஊழல்வாதிகள். எவ்வளவு மட்டரகமான ஒரு போக்கை இந்த அரசாங்கம் மேற்கொண்டிருக்கிறது என்பதை குறிப்பிடுவது. இறுதியாக இந்த அரசாங்கம் ஒரே ஒரு பலத்தில் இயங்கிக் கொண்டிருக்கிறது, அதுதான் மூட நம்பிக்கை. மூட நம்பிக்கையை மக்களுக்கு வழிகாட்டிவிட்டு இவர்கள் ஆட்சி அதிகாரத்தில் தொடரலாம் என்று பார்க்கிறார்கள். வரலாற்று சக்கரம் சுற்றுகிறது. இந்த மோடியின் ஆட்சி வீழ்த்தப்பட்டே தீரும். நன்றி, வணக்கம்.